Om Sairam. என் அன்பு குழந்தையே, இன்றைய இரவுக்குள்ளேயே என் ஆசீர்வாதத்தோட கூடிய அருள் உனக்கு கிடைக்கப் போகிறது. ஆம் தங்கமே, குரு பௌர்ணமி வரம் ஒன்று தர நீண்ட நேரமாக என் பிள்ளையின் வீட்டு வாசல் முன் கால் கடுக்க நிற்கிறேன். உனக்கு அதிர்ஷ்டமான நேரம் இது என்பதால் தான் உனக்கு கிடைக்கிறது. பாக்கியசாலினி, பார்த்ததும் கேட்டுவிடு, இந்த அதிர்ஷ்டத்தை பெற்றுக்கொள் தங்கமே. என்ன செய்யறதுன்னு திக்கு தெரியாமல் தவிக்கிற உனக்கு ஆதரவாக நான் இருக்கேங்கிறத புரிந்து கொள்ளக்கூடிய தருணம் வந்துவிட்டது. உனக்கு தேவையான உதவியை மனித வடிவத்திலேயோ ஆத்ம சக்தியின் மூலமாகவோ உனக்கு கிடைக்க செய்வது, உன் கஷ்டத்தை போக்கி உனக்காக நீ ஆசைப்பட்டதை நான் இந்த குரு பௌர்ணமியில் நடத்தி கொடுக்க போகிறேன். உன்னுடைய மனபாரத்தை குறைச்சி உன் மனவேதனையை விலக்கி உனக்கு நல்லது நடத்தி கொடுப்பேன்னு சொல்லியிருந்தேன் தானே, அந்த நல்ல நாள் இன்றுதான். இனிமேல் பார், குரு பௌர்ணமி தொடங்கிய நாள் முதல், இன்று மட்டுமல்ல, இந்த நாள் முதல் இனி எல்லா நாளும் உனக்கு நல்ல நாளாக அமையப் போகுது. உன்னை அழ வைத்தவர்களோடு ஆட்டத்தை அடக்கி அவர்கள் கண்முன்னே உன்னை பெருமைப்படுத்தப் போகிறேன். இப்ப நீ அனுபவிக்கிற எல்லா கஷ்டங்களிலுமிருந்தும் உன்னை மீளச் செய்யப் போகிறேன். இந்த இக்கட்டான சூழ்நிலையும் எதிர்மறையான சூழலையும் விரட்டி அடிக்கப் போகிறேன். நீ செய்ய நினைக்கிற நேர்மையான விஷயங்களையும் உன் கடமையையும் நீ தைரியமாக செய்து கொண்டே சென்று கொண்டிரு. எல்லாம் உனக்கு இனி சாதகமாகவே மாறும். உன் வாழ்க்கையில் இப்படியெல்லாம் நடக்குமான்னு நினைத்து பார்க்காத அளவுக்கு என்னுடைய உதவியையும் அற்புதத்தையும் காட்டி உன்னை மகிழ்ச்சியில் திளைக்க வைக்க இப்போது உன் வீடு தேடி வந்துள்ளேன். எல்லா இடங்களிலும் இருந்தும் உன்னை துரதிருஷ்டம் துரத்துகிறது என்றுதானே நீ நினைக்கிறாய்? அது முற்றிலும் தவறு தங்கமே. உன்னை விதியும் ஆசைகளும் இக்கட்டான சூழ்நிலையில் நீ எடுத்த முடிவுகளும் இந்த நிலைக்கு உன்னை இழுத்துச் சென்று விட்டன. கவலை வேண்டாம், எல்லாம் முடிவரும். நம்பிக்கையோடு இரு. எப்போது என்ன நடக்குமோ என்கிற பயம் உன்னை சூழ்ந்திருக்கும் வரை உன்னால் நிதானமாக யோசித்து செயல்பட முடியாது. எனவே முதலில் உன் மனதை ஒருநிலைப்படுத்து. மனதில் அமைதி இல்லாமல் நீ எதை செய்தாலும் அது சிறப்பாக அமையவே அமையாது. எல்லோரும் உன் உள்ளத்தை காயப்படுத்தும் விதத்தில் நடந்து கொள்கிறார்களே என்று ஒருபோதும் வருந்தாதே.
உன் கண்ணீரை ஒருபோதும் வீணடிக்காதே. உன் தேவை வலிமை புரியாதவர்களுக்காக நீ ஒருபோதும் வருத்தப்படுவதால் உன் மதிப்பு அவர்களுக்கு தெரிவதில்லை. நீ அவர்களை பற்றியே யோசித்து மனம் சோர்வு அடைந்து உன் லட்சியத்தை நோக்கி முன்னேறி செல்வதில் சுணக்கமாக காட்டுகிறாய். அப்படிப்பட்டவர்களிடமிருந்து நீ விலகித்தான் இரேன். உன்னை அவர்கள் தேடி உணர்ந்து வரும்போது மட்டும் உதவி செய். மன அமைதி இழந்து இருக்கும் உன் மனநிலை மாறும். இன்று குரு பௌர்ணமியில் உனக்கு எதிர்பாராத அற்புதம் நடக்கப் போகுது. நிச்சயம் நீ ஆனந்த கண்ணீர் பெருக்கெடுத்து என்னிடம் நன்றி சொல்ல ஓடோடி வரப்போகிறாய். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, நிரந்தரம் இல்லாத இந்த உலகத்தில் உன் பிரச்சனைகளும் நிரந்தரம் இல்லை என்பதை புரிஞ்சுக்கோ. உன் அழகிய மனதையும் நல்ல குணத்தையும் பார்த்து நானே சில நேரம் ஆச்சரியப்பட்டிருக்கிறேன். என் பிள்ளைக்கா இவ்வளவு போராட்டங்கள் என்று. உன் வேதனையை போக்கத்தான் இப்போது உன்னை தேடி ஓடி வந்துள்ளேன். குரு பௌர்ணமியில் அருமையான வரம் தருவதற்கு. ஏன்னா மனம் நொந்து கொண்டிருந்தாய். அமைதியை தாருங்கள் சாயப்பா என்று ஓயாமல் நீ கேட்பது என் காதில் விழுந்து விட்டது. சாயப்பா என்னை எப்படியாவது காப்பாற்றுங்கள், என் மனதிற்கு அமைதியை தாருங்கள் என்று ஓயாமல் நீ கேட்பது என் காதில் விழுந்து விட்டது. வேதனை உச்சத்தில் இருந்து வரும் உன் குரல் மனதை துளைக்கிறது, சம்மட்டியால் அடிக்கிறது. பார், பொறுத்திருந்து பார். நீ ஏன் ஆச்சரியப்படும் அளவிற்கு உன் வாழ்க்கையை சீராக்கவே நான் இப்போது குரு பௌர்ணமியில் உனக்கு வரம் தர வந்துள்ளேன். உன் துன்பங்கள் மாயமாக மறையப் போகிறது. உன் துயரங்கள் மாயமாக மறையப் போகிறது. உன் எதிர்காலம் சிறப்பாக அமையப் போகிறது. மகிழ்ச்சியாக இரு. அனைவருக்கும் இந்த பாக்கியசாலியாக இருக்க முடியாது. நம்பு. இப்போதுள்ள உன் பொறுமை நன்மையாகத்தான் போகிறது. பொறுமையுடனும் நம்பிக்கையோடும் இருந்தால் நன்மைகள் சுடர்விட்டு எரியும் என்பதை நல்லா தெரிஞ்சுக்கோ. உன் வாழ்க்கையில் இனி பிரகாசம் மட்டும்தான் இருக்கும் என்பதை தெரிவிக்கவே உன் வீட்டிற்கு இந்த நாளில், இனிய நாளில் உன்னை தேடி ஓடோடி வந்தேன். நல்லதே நடக்கும் பார், பொறுத்திருந்து பார். இந்த குரு பௌர்ணமியில் உன் சாயின் பொன்வாக்கோடு தொடங்கியிருப்பாய். நீ இன்று வரை நடக்குமோ நடக்காதோ என தவித்துக் கொண்டிருந்த விஷயம் நிச்சயமாக நடக்கப் போகுது. பல நாட்களாக வைக்கப்படும் என்னுடைய வேண்டுதல் தாமதமாகி தாமதமாகி இன்றைய தினத்திற்கு வந்துவிட்டது. ஏன் இன்றைய தினத்திற்கு வந்துவிட்டது? குரு பௌர்ணமி சக்தி தரும் நாள், வெற்றி தரும் நாள். அருமையான விடியலாக என் பிள்ளைக்கு இன்று விடிந்துள்ளது. உன் அப்பா மஞ்சள் கயிறை தொடச் சொன்னேன். இன்னும் பார், என்னென்ன அற்புதங்களை செய்யப் போகிறேன் என்று பார். நான் சொன்னதை சொன்னபடி செய்து விடுவேன்.
என்னுடைய வேண்டுதல் தாமதமாகி தாமதமாகி இன்றைய தினத்திற்கு வந்துவிட்டது. இவ்விதமாக இருந்து கொண்டு போவது நல்லதென என நினைத்து என் பாதத்தில் விழுந்து துன்பத்தை நிவர்த்தி செய்ய வேண்டினாய். அது இதோ நிறைவுக்கு வரப்போகிறது. ஏன் இந்த குழப்பம்? ஏன் இந்த பதற்றம்? உனி எதற்காக காத்திருந்தாயோ அது உன் வாயிற்கதவை தட்டப்போகிறது. அதனால்தான் உன் வாயிற்கதவு முன் நான் எச்சரிக்கிறேன். எச்சரிக்கை செய்வதற்கு அல்ல, என் பிள்ளைக்கு நிறைய தர வந்துள்ளேன். ஒன்றல்ல இரண்டல்ல. நீ அதை தவறவிடாமல் பெறப்போகிறாய். தவறவிடாமல் பெற்றுக்கோ. விட்டு சென்ற உறவுகள் உன்னை தேடி வரப்போகிறது. உனது வாழ்க்கையே போராட்டகளமாக உள்ளது இப்போது எனக்கு தெரியும். இனி அந்த களத்திலிருந்து மீண்டு வரப்போகிறாய். நீ பட்ட வேதனையிலிருந்து தற்போது விடுபட்டு கொண்டுதான் வருகிறாய். உன் கர்ம பலன்களை நானே ஏற்றுக்கொண்டிருக்கிறேன். உனக்கு சிறப்பாக இன்றைய விடியல் முதல் நல்லதாக இருக்கப் போகிறது. வாழ்க்கையில் எது நடந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவம்தான் உனக்கு ரொம்ப நல்லதாக இருக்கும். உள்ளம் சந்தோஷமாக இருக்கிறது என்று இந்த நாளிலிருந்து என்னிடம் மகிழ்ச்சி பொங்க நன்றி சொல்ல ஓடோடி வருவாய். உன் பிரச்சனைகள் அனைத்தும் தீரும், வெற்றியாக முடியும். குழப்பம் அடையாதே. உள்ளம் சந்தோஷமாக இருக்கிறது சாயப்பா என்று என்னை தேடி மகிழ்ச்சி பொங்க நன்றி சொல்ல ஓடோடி வரப்போகிறாய். உன் பிரச்சனைகள் அனைத்தும் தீரப்போகிறது. மனக்கலக்கம் தீரப்போகிறது. உன் உள்ளம் சந்தோஷமாக இருக்கப் போகிறது. வீணாக கண்ணீர் சிந்தாதி, தொடச்சுக்கோ. மகிழ்ச்சி நிலையாக கிடைக்கப் போகுது. கோடீஸ்வர ராஜயோகம் பெற்று சீரும் சிறப்புமாக இந்த சாயினுடைய ஆசீர்வாதத்தோடு நன்றாக வாழப்போகிறாய். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.